இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கான சேலரி வந்து 50,000 கொடுக்கணும். அதுக்கு வந்து யூஜிசி கைட்லைன்ஸோட கனெக்ட் பண்ணி வந்து தீர்ப்பு வெளியிட்ட நாள் 21/3/2024. ஸோ இந்த வெளியிட்டப்பட்ட இந்த இதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2019 28/1/2019 வந்து இதுக்கான ரெஸ்பாண்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் லெக்சருக்கு 1500 ரூபாய் வீதமும் மொத்தமாக மாதத்திற்கு 50,000 ரூபாய் வீதம் இதுக்கு வந்து சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ யூஜிசியோட கைட்லைன்ஸ் படி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு அவங்க சொல்ல வந்தது என்னென்னா, ஏழாவது ஊதிய குழுவின் கணக்கின்படி இந்த 2020 2019லேயே இதுக்கான டேட்டில் சொல்லி 50,000 ரூபாய் சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இது பெட்டிஷனராக ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கேஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் வேரியஸ் காலேஜஸில் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்சூட் ஆஃப் நோட்டீஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டை பொறுத்தளவு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும், நோட்டீஸ் போர்டில் ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கணும், யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அவங்களுக்கான கம்யூனிகேஷன் ரெஜிஸ்டர் மூலமாக கொடுத்துருக்கணும். அவங்களில் கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு லெக்சருக்கு 1500 ரூபாய் வீதம், மாத ஊதியம் 50,000 ரூபாய் அப்படிங்கிறத கொடுத்துருக்கணும். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆனரியம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனா 20,000 ரூபாய். இது வந்து அப்போதைய காலகட்டத்தில் கௌரவ விரிவுரையாளருக்கு கொடுக்கப்பட்ட சேலரிங்கிறது 20,000 ரூபாய். இதுக்கப்புறம் பெட்டிஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 30,000 ரூபாய் இது என்ஹான்ஸ் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த பெட்டிஷன் வந்து என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு வந்து ரைஸ் பண்ணதே 2/9/2023 தான் 15,000 20,000 ரூபாய் வீதம் 1/1/2020லேருந்து அதை வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க ஹையர் எஜுகேஷன். இதுக்கான அரசாணை பார்த்தீங்கன்னா 261. இந்த காலகட்டத்தில் இதுக்கான தேர்ட் ரெஸ்பாண்டன்ட், ஸோ கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் டிசிஷன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா சப்சீக்வெண்ட்லி இவங்க எடுத்திருக்கிற தேர்ட் ரெஸ்பாண்டன்ட் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான அசோசியேஷன் இது எல்லாமே ஃபுல்லாக அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ பிஃபோர் இந்த இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர் அசோசியேஷன் வந்து இதுக்கான ரைசிங் ஆனோரியம் வந்து எங்களுக்கு நிறைய வேணும், அதாவது வந்து பல்கலைக்கழக மானியக்குழு கொடுக்க சொன்ன 50,000ஆவது கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து they are not honour properly, there is no obligation cost upon them, honour அந்த invitation extended to them to the give lectures, அவங்களுக்கு சரியான மரியாதையும் இதெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லியும், it appears government has utilised unemployment, வேலை இல்லாத இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்க உறுதிப்படுத்திக்கிறதமாகவும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால் எஜுகேஷன் செக்டர் இது கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து பேயிங் ரொம்ப கம்மியான அமௌண்ட் ஆஃப் சேலரியை கொடுத்து அவங்களுக்கு வந்து அதை வந்து அவங்களுக்கு ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி டிஸ்கிரேஸ்டு தென் அண்ட் ஹானர், ஒரு கௌரவத்துக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து ஒரு இழிவாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு ஃபீல் ஆகுது. ஸ்காலர்ஸ் யாரெல்லாம் இந்த குவாலிஃபைட் இருக்காங்களோ அவங்கள வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டேக்கன் கிளாஸஸ் கொடுக்குறா இருக்கட்டும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை இவங்க what ever இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்கிற மாதிரியும். ஸோ கவர்மெண்ட் வந்து to raise an action occasion appropriate policy taken இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. யூஜிசி கைட்லைன்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆனரியம் பேயபிள் அவங்க கெஸ்ட் லெக்சர்ஸ் பர் மந்த் கொடுத்துருக்கணும். ஸோ இதனால் வந்து சர்வீஸ் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பேசிஸ். ஸோ அவங்களுக்கு வந்து பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டி மாதிரி அவங்களுக்கான சேலரி வந்து ப்ராப்பராக கொடுக்குறதில்ல. ஸோ பர்சன்ஸ் யாரெல்லாம் குவாலிஃபைடு வந்து ஸ்பெசிஃபிக் ஏரியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு சப்ஜெக்ட் என்ன இருந்தாங்களோ அவங்களுக்கு கெஸ்ட் லெக்சர்ஸ்னு கொடுத்துட்றாங்க. அது மாதிரி பர்டிகுலர் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு particular area of subject expertise வந்து அவங்க கொடுக்குறதுல பெட்டராக இருக்கும். கண்டினியூவல் என்கேஜ்மெண்ட் கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்திங்கன்னா மந்த்லி பேசிஸில் வந்து ஷோ பண்ணும்போது அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. So qualified guest people like இப்போ நெட் செட்டோ இல்லை பிஹெச்டியோ இருக்கிற லெக்சர்ஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக appointed as college teachers. So இது வந்து கெஸ்ட் லெக்சர்ஷிப் அப்படிங்கிறது கௌரவ உரையாளர்கள் இந்த மூலமாக இவங்களை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க.
At the same time employer relationship between guest lecturer and government அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா they got them. So service benefit இது எல்லாமே வந்து அவங்களுக்கு இன்க்ளூடிங் ஆனரியத்தோட கொடுக்கணும். ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து fairness, appreciate, respect to the service enhance honorarium மட்டும் கொடுக்குறாங்க. So அந்த give the due credit to the expertise அப்படின்னு. ஸோ இதன் மூலமாக இவங்களுக்கு வந்து சேலரி கொடுக்கணும் அப்படின்னு 21/3/2024 அன்னைக்கு வந்து சேலரி பர் மந்த் 50,000 கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் இது வழக்கு வந்து நேற்றைய முன்தினம் வந்து இது அரசில் வெளியிடப்பட்டது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த நேற்றைய முன்தினம் நடந்த கேஸில் பார்த்தீங்கன்னா பேசும்போது மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஒர்க் பண்ணுற கெஸ்ட் லெக்சர்ஸ் எவ்வளோ பேர் எவ்வளோ குவாலிஃபிகேஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி வந்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறதையும் விரிவாக கேட்கப்பட்டது. ஸோ அவங்க வந்து இது வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸை விட சேலரி கம்மியாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அங்கே இருக்கிற நீதியரசர் கேட்டிருக்காங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கெஸ்ட் லெக்சர்ஸ் கௌரவ விரிவுரையாளர்கள் யூஜிசி குவாலிஃபிகேஷனோட இருக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, அது மாதிரி எவ்வளோ வருஷம் இதுக்கு முன்னாடி பழைய எம்ஃபில் வந்து குவாலிஃபிகேஷனாக இருக்கும்போதுலேருந்து எத்தனை பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் இல்லாமல் கல்லூரி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கெஸ்ட் லெக்சராக இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன வயது, அவங்க என்ன குவாலிஃபிகேஷனில் இருக்காங்க, எந்த காலகட்டத்திலேருந்து இருக்காங்க, அப்போதைய எம்ஃபில் குவாலிஃபிகேஷன்லேருந்து இருக்கிறவங்க எத்தனை பேர், நெட்டு செட்டு குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்க எத்தனை பேர், பிஹெச்டி ஹோல்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் அந்த அவ்வளோ சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ஆஃப்டர் குவாலிஃபிகேஷன் ப்ரீ குவாலிஃபிகேஷனில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க படித்திருக்கிற மோட் ஆஃப் எஜுகேஷன் எப்படி, இப்போ டிஸ்டன்ஸ்லையா இல்லை கரஸ்பாண்டன்ஸ்லையா இல்லை வந்து ரெகுலர்லையா பார்ட் டைமா அப்படிங்கிற டீட்டெயிலையும் ஃபுல்லாகவே கேட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த டீட்டெயிலை வந்து கேதர் பண்ணுறதுக்காக ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இதனால் நமக்கு தெரிவிப்பது என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ வேலை பார்க்கும் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சேலரி ஹைக் வந்து எதிர்பார்க்கலாம். 50,000 சேலரி அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து யூஜிசி கைட்லைன்ஸ் 7th பே கமிஷனில் சொன்னது மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2019. அதே நேரத்தில் இதுதான் நீங்கள் 28 ஜனவரி 2019 யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு பணிபுரிகிற டெம்பரரியாக தற்காலிகமாக பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளருக்கு கொடுக்க வேண்டிய சேலரின்னு சொல்லிட்டு டு எல்லா registrar all universities. So revised guidelines enhancement rate of honorarium. So இது வந்து பார்த்தீங்கன்னா 537வது மீட்டிங்கில் 10 டிசம்பர் 2018 considered for rate of honorarium guest ஃபேக்கல்ட்டிக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கணும், அந்த யூனிவர்சிட்டிஸ் வந்து எவ்வளோ கொடுக்கணும். 7th pay commission 7வது மாநில குழுவின் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 50,000 கொடுக்கணும் per lecture salary 1500. So guest faculty யார் யாரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுறாங்களோ சாங்ஷன் போஸ்ட்டுக்கு தான் கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ரூல்ஸ் கொடுத்து இவ்வளோ சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க qualification guest faculty shall be the same as prescribe for the regular assistant professor government arts and government professors of universities and colleges in UGC regulation. So இது மட்டும் இல்லாமல் they appointed for the regularly appointed Assistant professor work பண்ணுற இதை தான். ஸோ அவங்களோட கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா vice chancellor, nominee, chairperson, one subject expert from the nominated, இதெல்லாமே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேலரி எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிவைஸ் இதை வச்சு தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஸோ இதில் அகடமிஷியனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா SC, ST, OBC, minority, women, different abled categories to be nominated by the vice chancellor or acting vice chancellor. So இவங்களை பொறுத்தளவு இந்த கேட்டகரியில் இருக்கவங்க அப்ளிகன்ட் கொடுத்து செலெக்ஷன் கமிட்டி வந்து இந்த பிலாங்கிங் கம்யூனிட்டியில் எடுக்கக்கூடாது. So at least 4 members including subject expert வந்து கண்டினியூ பண்ணணும் இந்த ஃபோரமை. அது மாதிரி guest faculty will not be treated as regular teachers in purpose of voting rights. அதாவது அவங்க ஓட்டு போடுறதுக்கோ இந்த வந்து பக்கம் இந்த பல்கலைக்கழகத்தில் ஓட்டு போடுறதுக்கு கழகம் இந்த மாதிரி இருக்கணும். வேரியஸ் ஸ்டாச்சுரி பாடிஸ்லையும் யூனிவர்சிட்டியில் இருக்கிறதெல்லாம் இவங்க இருக்கிறது கொஞ்சம் கம்மி. சூப்பர் ஆனுவேட்டட் டீச்சர்ஸ் வந்து இதை கன்சிடர் பண்ணலாம். இவங்க என்கேஜ்மெண்ட் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணலாம். 70 வயது வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து will not be benefit allowance, pension, gratuity, leave etcetera. At the same time பார்த்தீங்கன்னா அட்மிஷன் லைக் ரெகுலர் டீச்சர்ஸ்க்கும் இது பண்ணக்கூடாது. ஸோ இந்த guideline will come into force with effect from date of issue of this letter அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தேதி வந்ததுலேருந்து the content of the letter may be brought to the notice to affiliated colleges institution also. இது எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா யூஜிசி கிராண்ட்ஸ் கமிஷன் கொடுத்த இந்த விஷயம் தான் இப்போ நேற்றைய முன்தினம் பேசப்பட்டது. நிச்சயம் வந்து ஒரு பாசிட்டிவ் டீட்டெயில்ஸ் வச்சு 50,000 பர் மந்த் சேலரி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இது மாதிரி ரெகுலர் வீடியோஸ் நம்ம ரெகுலராக வீடியோ நம்ம போடுறோம். இது இல்லாமல் கீழே வந்து நம்ம லிஸ்ட்டு எவ்வளோ கொடுத்துருக்கோங்கிறத வரிசையாக நம்ம சொல்லியிருக்கோம். கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட வீடியோஸ்லாம் அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது. நீங்கள் அதையும் டேரெக்டாக பார்க்கலாம். கௌரவ வீரர்களுக்கான இது விஷயங்கள் மட்டும் இல்லாமல் சில அகடமிக்காகவும் இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது, அப்புறம் வந்து சம்மரி வீடியோஸ், அப்புறம் ஆர்ட்ஸ் டிஆர்பி எப்படி ஃபேஸ் பண்ணுறது, பிஜிடிஆர்பி, டிஆர்பி ரிலேட்டடான நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக இது மாதிரி ரெகுலராக பார்க்கலாம். Thank you so much for your support. மறக்காமல் CSP Education Hubங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் இன்னும் ரெகுலராக நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். Thank you so much for your support. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு வரும். Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRP, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.